Ninety six படத்தில் பள்ளிப்பருவ த்ரிஷா வேடத்தில் பாப்புலரானவர் நடிகை கௌரி கிஷன். அந்த கதாபாத்திரத்திற்கு நேர்மாறாக நிஜத்தில் யூடியூபர் ஒருவரை வறுத்தெடுத்த காட்சிகள்தான் இவை.
என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு. நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரி அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கறான். இங்க வந்து ரசிகர் அதான் எதிர்பார்க்கறான்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
இது ஏன் கேள்வி இல்ல, ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
இங்க ரசிகரோட கேள்வி. ஏம்மா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட்டை தெரிஞ்சுட்டு நான் நான் அது என்னோட சாய்ஸுங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா? அதை ஒத்துக்கோங்க,
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன், அது அது நான் என்ன பண்ணுவேன்?
இருந்துக்கோங்க. பார்க்குற ரசிகர் நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation.
Abin Hariharan இயக்கத்தில் அறிமுக நடிகர் ஆதித்யா மாதவன் மற்றும் நைன்டி சிக்ஸ் பட நடிகை கௌரி கிஷன் நடிப்பில் அதர்ஸ் திரைப்படம் வெள்ளியன்று திரைக்கு வருகிறது. இப்படக்குழுவினரின் முந்தைய செய்தியாளர் சந்திப்பில் படத்தின் பாடலில் நாயகியை தூக்கினீர்களே, அந்த நடிகையின் எடை என்ன என்று கதாநாயகனிடம் விவகாரமான யூடியூபர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனை மற்றொரு பேட்டியில் கண்டித்திருந்த நடிகை கௌரி கிஷன், இது ஸ்டுப்பிடான கேள்வி என்றும் இது போன்ற கேள்விகள் சரியான கேள்விகள் அல்ல என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் அதர்ஸ் படக்குழுவினரின் செய்தியாளர் சந்திப்பில் நடிகை கௌரி கிஷனை டார்கெட் செய்யும் அளவிற்கு யூடியூபர்கள் இருவர் மாறி மாறி கேள்விகளை எழுப்பினர். இதற்கு பதிலளித்த நடிகை கௌரி கிஷன், தனது உடல் எடை தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி தன்னை உருவக்கேலி செய்ததற்கு சமம் என்றார்.
சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு, அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆ ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்கா?
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
மேடம் இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதான் சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனது வெயிட் கேட்டது பாடி ஷேமிங் கிடையாது. உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
ஏன் நான் என்னை ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன என் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
எடை தொடர்பாக உங்களிடம் கேட்கவில்லை என்று யூடியூபர்கள் you turn அடித்த நிலையில் கதாநாயகனிடம் என்னை பற்றி கேட்டாலும் என்னுடைய எடை தொடர்பாகவே எழுப்பப்பட்ட கேள்வி, எனவே அந்த கேள்வி தொடர்பாக நான் விமர்சனம் செய்திருந்தேன் என பதிலளித்தார்.
நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட்டு தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அது முன்னாடி கேட்டேனே, அதே ஸ்டைல் உங்களுக்கு கேட்டேனே நான்.
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஹீரோ என்ன சொன்னாங்க சார்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேட்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல, என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல,
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க, அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான்.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
இருப்பினும் நடிகை கௌரி கிஷனை பேச விடாமல் மாறி மாறி சப்தம் எழுப்பியதால் அவர் கண் கலங்கினார். செய்தியாளர் சந்திப்பில் ஒரு பெண் கூட இல்லாத நிலையில் இந்த தரமற்ற செயலை எதிர்த்து யாரும் கேள்வி எழுப்பவில்லையே என செய்தியாளர் சந்திப்பில் ஆதங்கம் தெரிவித்தார்.
ஜி மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்ன்ட்டு கேவலமா பேசுனா சார்னு சொல்லிக்கலாம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார், நீங்களும் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச முடிச்சா நான் எனக்கு பேச முடியும்.
டைரக்டர் சார், நான் உங்களை குறையா சொல்றேன். நான் நல்ல படம் எடுத்து, இது தப்பு. இது சொல்லுங்க சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க எல்லாம் woman உமன்னா fifty percentage same தானே மேடம்?
I am being targeted just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன
நீங்கள் கேட்கும் கேள்வி ஸ்டூப்பிடாக உள்ளது என திரும்ப திரும்ப அவர் செய்த குற்றத்தை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தார் கதாநாயகி.
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுனா.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ரெ- ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்றீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்களுக்கே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது என்ன கேள்வி இல்லை அதை சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான்- நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
அதற்கு யூடியூபரோ, நீங்கள் என்னை பற்றி பேசியது தவறான செயல், அதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறினார். மன்னிப்பு கேட்க மறுத்த கௌரி கிஷன், நீங்கள்தான் என் உடல் எடையை பற்றி பேசியுள்ளீர்கள், எனவே நீங்கள்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என பதிலளித்தார்.
Everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் ப- என்னை பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின். நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் சி சி ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா நான்?
ஏஜா கேட்டேன் நானு. வெயிட் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like, I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் வரல மன்னிப்பு கேட்காம நான் உங்களை
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
பத்திரிகையாளர்கள் என்ற பெயரில் செய்தியாளர்கள் சந்திப்பில் யூடியூபர்கள் எழுப்பிய அதீத கேள்விகளால் நடிகை கௌரி கிஷன் செய்தியாளர் சந்திப்பு முடிந்து மௌனமாக புறப்பட்டுச் சென்றார். இதற்கிடையே கௌரி கிஷனின் தைரியத்தை பாராட்டி பதிவிட்டுள்ள பாடகி சின்மயி, கௌரி தன்னம்பிக்கையுடன் தன் நிலைப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டு உறுதியுடன் எதிர்த்தார் என்பதில் பெருமை அடைகிறோம். ஒரு ஆண் நடிகரிடம் அவரின் உடல் எடை குறித்து யாரும் கேட்கவில்லை. அப்படி இருக்க ஏன் ஒரு பெண் நடிகையிடம் இத்தகைய கேள்வி கேட்கப்படுகிறது என்று கேள்வி எழுப்பி இருக்கிறார். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் செய்தியாளர் ரகுபதி. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.